श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति। समर्पण பத்ததி ஸ்லோகம் 109. மன்யே நியுஜ்ய பவதீம் மணிபாதரக்ஷே பார்ஷ்ணிகிரஹஸ்ய பரதஸ்ய நிவாரணார்த்தம் ரத்னாகரம் சபதி கோஷ்பதயன் விஜிக்யே ராமக்ஷணேன ரஜனீச்சரராஜதானீம். பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ராமஹா ஸ்ரீராமனானவர், பார்ஷ்ணீகிரகஸ்ய பின்காலை பிடித்து கொண்டிருக்கின்ற, பரதஸ்ய பரதருடைய, நிவாரணார்த்தம் திருப்புவதற்காக, பவதீம் உன்னை, நியுஜ்ய ஏவி, சபதி உடனே, ரத்னாகரம் சமுத்திரத்தை, கோஷ்பதயன் குளப்படியாக பண்ணா நின்று கொண்டு, ரஜினீச்சர ராட்சசர்களுடைய, ராஜதானி பட்டணமான லங்கையை, க்ஷணேன சற்று நேரத்திற்குள்ளே, விஜிக்யே ஜெயித்தார், மன்யே நினைக்கிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பரதன் வந்து பெருமாளோட திருவடியை கெட்டியாக பிடிச்சிண்டு கெஞ்சறான். இது வந்து வால்மீகி சாய்ப்பார். இத்யுக்த்வா ன்யபதத் பிராதுஹு பாதயோர் பரதஸ்ததா பிருஷம் சம்பிரார்த்தயாமாச ராமமேவ பிரியம் வதஹா அப்படின்னு. அதாவது பிராத்துஹு அந்த அண்ணாவோட கால பாதையோர் பரதஸ்ததா கெட்டியாக பிடிச்சுன்ட்டு ராமனை பார்த்து இரக்கம் தோன்றும் வகையில் பிரார்த்தித்தான் அப்படின்னு அர்த்தம் வியாக்கியானம் அதுக்கு. அதாவது கெஞ்சி கேட்குறான், தயவு செஞ்சு நீ திருப்பி வந்துடணுன்னா அயோத்திக்கு திரும்ப எழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த இடத்துல பெருமாளுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. தர்ம சங்கடம் அப்படின்னா ரெண்டு தர்மங்கள் கிளாஷ் ஆகும்போது, ஒரு கிராஸ் ஆகும்போது ரெண்டு தர்மத்தில் எதை அனுஷ்டிக்கிறது அப்படின்ற சந்தேகம் வர்றது தான் தர்மத்தில் சந்தேகம் வர்றது தான் சங்கடம் வர்றது தான் தர்ம சங்கடம். நம்ம இப்போ அதை ரொம்ப சர்வசகஜமாக யூஸ் பண்ணுறோம் அந்த வார்த்தையை எல்லாத்துக்கும். ஆனால் ரெண்டு தர்மங்களுக்குள்ளே எதை அனுஷ்டிக்கிறது அப்படின்னு வர்றது தான் தர்ம சங்கடம். இப்போது சரணம்னு வந்தவனை ரட்சிக்கணும், இது வந்து பெருமாளுக்குரிய தர்மம், பெருமாள் இதை பண்ணியே ஆகணும். அதே சமயத்தில் செஞ்சு கொடுத்த சத்தியத்தையும் காப்பாற்றணும், இதுவும் பெருமாளுக்கான தர்மம் தான். இந்த ரெண்டு தர்மத்தில் எதை அனுஷ்டிக்கிறதுன்னு இப்போ அவருக்கு சங்கடம். அப்போது பரதனுக்கு ரக்ஷணம்ன்றது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பரதனோட ரக்ஷணம் ஒரு தராசில், இன்னொரு தராசில் பார்த்தோன்னா அப்பாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியமும் இருக்குது, தேவர்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியமும் இருக்குது. அதாவது ராவணவதம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார்.
ஆக ரெண்டு தராசையும் தூக்கி பார்க்குறார். இதுவும் தர்மம்தான், இதுவும் தர்மம்தான். ஆனால் இந்த பக்கம் ரெண்டு பேருக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் இருக்குது. அதனால் கானகம் போகிறது தான் கரெக்டு, வனத்துக்கு போகிறது தான் கரெக்டுன்னு முடிவெடுத்துட்டார் இப்போ பெருமாள். ஆனால் இப்போ பரதனை திரஸ்கரிச்சுட்டு போயிட்டான்னா பின்னாடி நாளில் விபீஷண சரணாகதியும் போது சக்ருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மீதீச்ச யாச்சதே அப்படின்னு சொன்னார். அப்போ எப்படி சொல்ல முடியும்? ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்னை சரணம்னு வந்து சேவிச்சவனை நான் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ பரதனை திரஸ்கரிச்சுட்டு போனான்னா பின்னாடி நாளில் இவரால் இந்த சரம ஸ்லோகத்தை சொல்லவே முடியாது. அப்போ பெருமாளுக்கு ஒரு தர்ம சங்கடம் வந்துடுத்து. இப்போ அந்த தர்ம சங்கடத்துலேருந்து யார் பெருமாளை காப்பாத்துறா? பாதுகை தான் காப்பாத்துறா. நம்ம பாதுகா தேவி தான் பெருமாளையே இப்போ காப்பாத்துறா. இப்போது பரதன் கேட்ட உடனே பரதன் வந்து காலை பிடிச்சி கேட்குறார், பெருமாள் திரும்பி நின்றுட்டாராம். அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா பதம் வந்து பார்ஷ்ணி கிரகசிய பின்காலை பிடித்து கொண்டிருக்கின்ற, ஏன்னா பெருமாள் திரும்பின்ட்டார். அவருக்கு வந்து இப்போது அயோத்திக்கு போகணுன்றதில் இஷ்டம் இல்லை, அதனால் அவர் வந்து திரும்பி நின்றுட்டார். அதனால் பின்காலை பிடிச்சுன்னு இருக்காராம் பரதன். கெட்டிமாக பிடிச்சுன்னு இருக்கார். கெட்டிமாக காலை பிடிச்சண்டவனை விட்டுட்டும் போக முடியாதவரால். இப்போது இந்த தர்ம சங்கடம், ஐயோ ஒரு குழந்தை வந்து கேட்குறான், அதுவும் பரதன் வந்து அவருக்கு ரொம்ப செல்லம். இந்த வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தோன்னா தெரியும், பரதன் வந்த உடனே ராமனை பார்த்து ஓடி வரார். அங்கேருந்து சித்திரக்கூடத்தில் பார்த்து வந்த உடனே பரதனை கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுட்டாராம். ஒரு குழந்தைய எப்படி நம்ம மடியில், ஒரு அப்பாவானவர் குழந்தைய மடியில் உட்கார வச்சுப்பாரோ அந்த மாதிரி பரதனை கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுட்டு பேசுகிறார் அவர். அவ்வளோ செல்லம் பரதன் அவருக்கு. அப்பேற்பட்ட பரதனோட முகத்தை கூட பார்க்காம திரும்பிண்டு அதனால் அவருக்கு ஏற்படுற வருத்தம், இந்த சங்கடம், இந்த தர்ம சங்கடம் வேற, இதெல்லாத்தையும் யார் பெருமாளுக்கு போக்கி கொடுத்தான்னா பாதுகாதேவி தான் போக்கி கொடுத்தா. இதில் பாருங்கோ அந்த கவியோட சாமர்த்தியன்றது, நம்ம சுவாமியோட அந்த கவித்துவம்ன்றது எவ்வளோ அழகாக பிரதிபலிக்கிறது இதில் பாருங்கோ. இதில் வந்து கூட மூணாவது நாலாவது லைனில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரத்னாகரம் சபதி கோஷ்பதயன் விஜிக்யே விஜிக்யே அப்படிங்கிறார். அதாவது இங்கேருந்து லங்கைக்கு போய் லங்கைக்கு போகிறதுக்காக சமுத்திரத்தை தாண்டி அங்கே போய் இத்தனை பேரோட சண்டை போட்டு அவர் திருப்பி வரணும். இதை வந்து சுவாமி சொல்கிற ஒரு குளம்படி போல, அதாவது கோஷ்பதயன் அப்படின்னா குளம்படி போல, ஒரு மாடு நடக்கும்போது சேரில் காலை வச்சு மாடு நடந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன பள்ளமானது உருவாகும். அந்த பள்ளத்தில் தண்ணி தேங்கும். அது வந்து நம்ம நடந்து போகும்போது அது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, தாண்டணும் அப்படின்ற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது ஒரு குளம்படியில் தேங்குற தண்ணியானது.
பெருமாள் வந்து இந்த சமுத்திரத்தையே குளம்படி மாதிரி தாண்டி போயிட்டாராம். ரத்னாகரம் சமுத்திரத்தை கோஷ்பதயன் குளம்படியாக பண்ணி நின்று கொண்டு ரஜினீச்சர ராட்சசர்களுடைய ராஜதானி பட்டணமான லங்கையை க்ஷணேன சற்று நேரத்திற்குள்ளே விஜிக்யே ஜெயித்தார் அப்படிங்கிறார். அதாவது இது எதுக்கு இங்கே சொல்கிறார் அப்படின்னா, இங்கேருந்து கிளம்பி சமுத்திரத்தை தாண்டி லங்கைக்கு போய் ராவணவதம் பண்ணி திருப்பி வர்றதுன்றது க்ஷணேன அவ்வளோ ஈஸியான விஷயமா. ஆனால் பரதனை சமாதானப்படுத்தி திருப்பி அயோத்திக்கு அனுப்புறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா அவருக்கு இருந்திருக்கு. அந்த கம்பேரிசன் தான், அந்த கவி சாமர்த்தியம் தான், அதுதான் நம் சுவாமி. இது அவருக்கு அவ்வளோ கஷ்டமா, அது அவருக்கு அவ்வளோ ஈஸியாக. ஆக இந்த கஷ்டமான வேலையை பண்ணுறதுக்கு அவருக்கு யார் உதவி பண்ணா அப்படின்னா பாதுகாதேவி தான் பண்ணா. அதனால் சுவாமி சொல்கிறார், அந்த ஈஸியான வேலையை பண்ணுறதெல்லாம் ராமனே பண்ணிட்டுருவார், தாண்டி போகிறது, அங்கேருந்து திருப்பி வர்றது, யுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் அவரே பண்ணிட்டுருவார். ஆனால் இந்த கஷ்டமான சமயத்தில் யார் அவருக்கு உதவினா அப்படின்னா பாதுகாதேவி தான். பின்காலை பிடித்து கொண்டிருக்கிற பரதனை திருப்பறதுன்றது அவருக்கு அவ்வளோ கஷ்டமான வேலை. அதை அவர் வந்து பண்ணுறதுக்கு கூட இருந்து யார் பண்ணா அப்படின்னா பாதுகாதேவி தான் அப்படின்னு சொல்லி சுவாமி மற்றதெல்லாம் கூட ராமனுக்கு ஈஸியாக இருந்தது, பரதனை திருப்பி அனுப்புறதுன்றது தர்ம சங்கடமான நிலைமையில் அந்த ராமனையே காப்பாற்றி யார் கொடுத்தா அப்படின்னா பாதுகாதேவி தான் சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.